மோசமா இருந்தது ஜாக்லின் சௌந்தர்யா. ஐயோ.
அறிவு இல்லை, சென்சிபிளா இல்லை, நீ ஒழுங்கா இருக்க.
முரண்பாடை வந்து நம்ம பொண்ணு மேலதான்.
என்னடா அது சௌந்தர்யா தான் இப்படி இருக்காங்கன்னு பாத்தியா, சௌந்தர்யா அப்பாவும் சௌந்தர்யா மாதிரியே தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னம்னா சௌந்தர்யா என்ன பண்ணுவாங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல ஒரு கண்டென்ட்டை விடுவாங்க. அது மாதிரிதான் அவங்க அப்பாவும் இருக்காங்க. இந்த பிக் இந்த பிக்பாஸ் வந்து ஃபேமிலியில இருந்து எல்லாரும் வராங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து உங்கள்கிட்ட கண்டஸ்டன்ஸ் ஏதாவது முரண்பாடு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்றாங்களே, அதுக்கு சௌந்தர்யா அப்பா என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணான சௌந்தர்யா கிட்ட தான் என்கிட்ட நிறைய முரண்பாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆக்சுவலி என்ன நடந்தது அப்படின்னம்னா, எல்லாத்தையுமே கார்டன் ஏரியால வச்சு அந்த பிக்பாஸ் வீட்டுல என்ட்ரன்ஸ் வழியா வந்து யாரோ ஒரு ஃபேமிலி வரப்போறாங்க அப்படின்னு இன்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் வந்து சௌந்தர்யா அப்பா அம்மா அப்படின்னு கத்துறாங்க. பிக் பாஸே அந்த இடத்துல சவுண்ட் கொடுத்து சொல்றாரு, சௌந்தர்யா இன்னொரு தடவை சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு உடனே அப்பான்னு கூப்பிடவங்களே வந்து அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே சௌந்தர்யா பயங்கர குஷியோட அவங்க அப்பா அம்மாட்ட போய் வந்து ஹக் பண்ணி பயங்கரமா கொண்டாடுறாங்க. சௌந்தர்யா அப்பா வந்தவனே தீபக்கோட கேம் தான் எனக்கு பயங்கரமா பிடிக்கும் அப்படின்ட்டு தீபக்கை பாராட்டுறாங்க. உடனே தீபக்கை வந்து கையிலே பிடிக்க முடியல, பாத்தீங்களா சௌந்தர்யா அப்பாவுக்கு என்ன வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வந்து சார் நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி சார், என் பையன் வந்து சௌந்தர்யாவோட ஃபேன் சார், பாத்தீங்களா எவ்வளவு கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா அம்மா வந்து ஜாக்லினை பார்த்து, ஜாக்லின் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உனக்காக தான் கேம் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஜாக்லினும் கையில பிடிக்க முடியாது. ஏ சவுண்ட் பாத்தியா உங்க அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ன உடனே ஜாக்லினும் தீபக்கையும் கையிலே பிடிக்க முடியாதுங்க. அது மாதிரி வந்து எல்லாத்தையுமே பாராட்டுறாங்க. ராணாவை கூப்பிட்டு எப்படிப்பா இருக்கு கை நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க சௌந்தர்யா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யா பார்த்து பின்னாடி பேசக்கூடாது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சௌந்தர்யா ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா அப்பா வந்து சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, நீ நல்லா தான் விளையாடுற, சில விஷயங்கள் மட்டும் மாத்திக்கிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சௌந்தர்யா அப்பா அம்மா கூட வந்து சௌந்தர்யாவோட பிரதர் தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவு இல்ல சென்சிபிள் இல்ல அப்படின்னு மத்தவங்களை சொல்ற இல்ல, ஃபர்ஸ்ட் நீ மொத ஒழுங்கா இருக்கியா பாத்தியா அப்படின்னு உடனே சௌந்தர்யா சிரிச்சுட்டு என்ன ஐயோ உங்க ஃபேமிலி வரையில தான் நம்மளை வச்சு செய்யறாங்க இவங்களுமானா அப்படிங்கிற மாதிரி வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே லிவிங் ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில வந்து பிக்பாஸ் கேக்குறாரு, இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸா உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு உடனே அவங்க அப்பா டப்புன்னு வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாது, முரண்பாடே என் பொண்ணு மேலதான் அப்படின்னு உடனே சௌந்தர்யாவே ஷாக் ஆகி ஐயோ அப்படின்னு பாக்குறாங்க. மத்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பயங்கர குஷி, யா சார் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு பயங்கரமா கத்துறாங்க. ஆனா உண்மையிலே சௌந்தர்யா மாதிரி தான் சௌந்தர்யா ஃபேமிலியும் எது இருந்தாலும் அப்படியே மனசுல பட்டதை அப்படியே சொல்லிடுறாங்க. சௌந்தர்யா ஃபேமிலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.